விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் பழமை மாறாத பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் மணல்மேட்டு திருவிழா காணும் பொங்கல் அன்று ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் சாத்தூர் பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் தங்கள் உறவினர்களுடன் சாத்தூரில் உள்ள வைப்பாற்றுக்குச் சென்று விளையாடி மகிழ்வார்கள். இவ்விழாவில் சாத்தூரை சேர்ந்தவர்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்நாளன்று தவறாத மணல்மேட்டு திருவிழாவில் கலந்து கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு வழக்கம் போல மணல்மேட்டு திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் 4000த்திற்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன், நண்பர்களுடன், உறவினர்களுடன் உற்சாகமாக கலந்து கொண்டனர். ஆண்டு முழுவதும் ஓய்வின்றி இப்பகுதி மக்கள் தீப்பெட்டி தொழிற்சாலைகளிலும் மற்றும் அச்சகங்களிலும் பட்டாசு தொழிற்சாலைகளிலும் உழைத்து வரும் தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இத்திருவிழா மூலம் புது உற்சாகம் ஏற்படும் என்பது இப்பகுதி மக்களின் கருத்தாகும். மேலும் மணல்மேட்டு திருவிழாவில் சாத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களும் சிவகாசி, விருதுநகர், இராஜபாளையம், கோவில்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மணல்மேட்டு திருவிழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த மணல்மேட்டு திருவிழாவில் உற்றார் உறவினர்களுடன் கூட்டம் கூட்டமாக வைப்பாற்றுக்குச் சென்று தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை உண்பதுடன் சிறுவர்கள், பெண்கள் ஆற்றில் கபடி, கோகோ, ஓட்டப்பந்தயங்கள் போன்ற விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தார்கள். திருவிழாவில் வைப்பாற்று படுகையில் மக்கள் கூட்டமாக நிறைந்து வயது வித்தியாசம் பாராமல் ஆண்கள், பெண்கள் அனைவரும் மாலை 4 மணி முதல் இரவு 6 மணி வரை தங்கள் கவலைகளை மறந்து ஆற்றில் உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தார்கள். இவ்விழாவை முன்னிட்டு சாத்தூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நாகராஜன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் இதுபோன்று பாரம்பரியமாக நடைபெறும் இடமான சாத்தூர் வைப்பாற்றில் தற்போது அதிகமாக முள் செடிகளும் கழிவு நீரும் காணப்படுவதால் இந்த மணல்மேட்டு திருவிழாவிற்கு இந்தாண்டு கூட்டம் குறைவாக உள்ளது. மேலும் அதிகளவில் மணல் அள்ளப்பட்டு பாறைகளாக காணப்படுகிறது. எனவே வரும் காலத்திலாவது இந்த பொதுப்பணித்துறையினர் முள் செடிகளை அகற்றினால்தான் இதுபோன்ற பாரம்பரிய நிகழ்ச்சி தவறாமல் நடைபெறும். இதற்கு பொதுப்பணித்துறையினர் முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.